வணக்கம். தமிழன் என்பதில் பெருமிதம் கொள்வோம். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதை பற்றி தெரியுமா உனக்கு? அறுபத்தி நான்கு ஆயக்கலைகளின் பட்டியல் இதோ. ஒன்று அட்சரங்கள், இரண்டு விகிதம், மூன்று கணிதம், நான்கு வேதம், ஐந்து புராணம், ஆறு வியாக்கரணம், ஏழு ஜோதிடம், எட்டு தர்ம சாஸ்திரம், ஒன்பது யோக சாஸ்திரம், பத்து நீதி சாஸ்திரம், பதினொன்று மந்திர சாஸ்திரம், பனிரெண்டு நிமித்த சாஸ்திரம், பதிமூன்று சிற்ப சாஸ்திரம், பதினான்கு வைத்திய சாஸ்திரம், பதினாறு சாமுத்திர சாமுந்திரிகா லட்சணம், பதினாறு சப்த பிரம்மம், பதினேழு காவியம், பதினெட்டு அலங்காரம், பத்தொன்பது வாக்குவன்மை, இருபது கூத்து, இருபத்தி ஒன்று நடனம், இருபத்தி இரண்டு வீணை இசை, இரு இருபத்தி மூன்று புல்லாங்குழல் வாசிப்பு, இருபத்தி நான்கு மிருதங்க இசை, இருபத்தி ஐந்து தாளம், இருபத்தி ஆறு ஆயுத பயிற்சி, இருபத்தி ஏழு ரத்தின பயிற்சி, இருபத்தி எட்டு கனக பரீட்சை, தங்கம் பற்றி அறிதல், இருபத்தி ஒன்பது யானை ஏற்றம் மற்றும் சாதி அறிதல், முப்பது குதிரை ஏற்றம் மற்றும் சாதி அறிதல், முப்ப முப்பத்தி ஒன்று ரத சாஸ்திரம், முப்பத்தி ரெண்டு பூமி அறிதல், முப்பத்தி மூணு போர்முறை சாஸ்திரம் மற்றும் தந்திரம், முப்பத்தி நாலு மற்போர் சாஸ்திரம், முப்பத்தி ஐந்து வசீகரித்தல், முப்பத்தி ஆறு உச்சாடனம், முப்பத்தி ஏழு பகை மூட்டுதல், முப்பத்தி எட்டு காமசாஸ்திரம், முப்பத்தி ஒன்பது மோகனம், நாற்பது ஆகர்ஷணம், நாற்பத்தி ஒன்று ரசவாதம், நாற்பத்தி ரெண்டு கந்தர்வ ரகசியம், நாற்பத்தி மூணு மிருக பாஷை அறிதல், நாற்பத்தி நாலு துயரம் மாற்றுதல், நாற்பத்தி ஐந்து நாடி சாஸ்திரம், நாற்பத்தி ஆறு விஷம் நீக்கும் சாஸ்திரம், நாற்பத்தி ஏழு களவு, நாற்பத்தி எட்டு மறைத்துரைத்தல், நாற்பத்தி ஒன்பது ஆகாய பிரவேசம், ஐம்பது விண் நடமாட்டம், ஐம்பத்தி ஒன்று கூடுவிட்டு கூடுபாய்தல், ஐம்பத்தி ரெண்டு அருபமாதல், ஐம்பத்தி மூன்று இந்திரஜாலம், ஐம்பத்தி நாலு மகேந்திரஜாலம், ஐம்பத்தி ஐந்து அக்னி ஸ்தம்பனம், ஐம்பத்தி ஆறு ஜலஸ்தம்பனம், ஐம்பத்தி ஏழு வாயு ஸ்தம்பனம், ஐம்பத்தி எட்டு கண்கட்டு வித்தை, ஐம்பத்தி ஒன்பது வாய்க்கட்டு வித்தை, அறுபது சுக்கில ஸ்தம்பனம், அறுபத்தி ஒன்று சுண்ண ஸ்தம்பனம், அறுபத்தி ரெண்டு வாழ்வித்தை, அறுபத்தி மூன்று ஆன்மாவை கட்டுப்படுத்துதல், அறுபத்தி நான்கு இசை. இவையாவும் அறுபத்தி நாலு ஆயக்கலைகளாகும். ஸோ இது போன்ற சுவையான காணொளிகளை காண எங்களை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.